சோப்பிக்கிட்டு இருக்கு. தஞ்சலூர், தஞ்சலூர் நம்ம ஊரு சாமி. அரே நான் ஆறு அண்ணாச்சி எனக்கு. அரே ஏழாவதா எனக்கு பொம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லி எங்க ஆயா வந்து, அரே பாண்டி கோயில், பாண்டி கோயில் இருக்குல்லே, அந்த வழியில வந்து சித்திரை திருவிழா பார்த்து, அரே பாண்டி கோயில் வந்து, அரே நேர்த்திக்கடை வச்சு, அரே பொம்பளை புஞ்சு நம்மளுக்கே படிச்சிருச்சுன்னு சொல்லி, அரே தஞ்சாவூர் போயிருச்சு.
ஆமா.
அரே தஞ்சலூர் போய், அரே நான் ஒரு 14 வயசு கொமரி ஆகி நான் கொரத்தி. அப்ப வந்து, அரே அண்ணாச்சி, ஏ எல்லாத்துக்கு கொரத்தி பெரிய பொண்ணாயிருச்சு, நம்ம நேர்த்திக்கடை செய்யணும், அரே வா நம்ம போய் செய்வோம் சாமின்னு சொல்லி, அரே பாண்டி கோயிலுக்கு எங்க ஆயா நேர்த்திக்கடை செய்ய வந்தாங்க. அரே நேர்த்திக்கடை, அரே உங்க சாதியில எல்லாம் ஒரு பானை பொங்க வைப்பீங்க, எங்க சாதியில ஏழு பானை பொங்க வைப்போம் சாமி. ஏழாவது பானை தான் எனக்கு பொங்கும். அரே எருமை கடா வெட்டி, அரே நாங்க பொதிச்சு தின்னுபிட்டே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அரே எப்படி வராங்க, திரும்பூர் வழி வந்து குச்சி குச்சி போட்டு வந்து, அரே இங்க வந்து கடைசியா குச்சி போட்டு, அரே இப்படி போ, இப்படி போ.
அக்கா.
அரே திரும்பூர் வழியே வந்து, அரே இப்படியே இங்க வந்து களங்குத்தா மேடு மில்கேட்ல ஒன்பது பேர் குடிசை போட்டோம் சாமி.
இந்தா வரேன்க்கா, வரேன், வரேன். இந்தா வரேன்.
ஒன்பது குடிசையில என் குடிசையும் ஒன்பதாவது குடிசை. அரே எனக்கு வெளி உலகம் தெரியாது.
இந்தா வரேன்க்கா.
நான் சின்ன குஞ்சினாலே ஆறு ஆம்பளை பிள்ளைய வச்சு வளர்த்துருக்கோம், சிங்கமா குடிசைக்குள்ளே இருக்கட்டும்னு என் ஆயா சொல்லுச்சு. அதுக்கு எங்க அண்ணன் பொண்டாட்டிலாம் இருப்பாங்களே, அண்ணன் பொண்டாட்டிலாம் இருப்பாங்களே, அண்ணாச்சி.
இப்படி போ.
அரே அண்ணன் பொண்டாட்டிலாம் சேர்ந்து, அரே இங்க கேளு.
சொல்லாயா.
அண்ணன் பொண்டாட்டிலாம் சேர்ந்து, அரே அண்ணாச்சி, ஒருத்தியே தொழிலுக்கு கூப்பிடுன்னு சொல்லி, அரே இங்க கேளு அண்ணாச்சி.
ஆ. சொல்லாயா, சொல்லாயா, சொல்லாயா.
கொரத்திய தொழில கூப்பிடு அப்படி சொல்லி, கொரத்தி நான் தொழிலுக்கு போய், அரே எனக்கு தெரியாது, தெற்கு வடக்கு தெரியாதுலே.
ஆ.
நாவணிப்பட்டி போய் அம்மி பொழிஞ்சி, அந்த அம்மி பொழிஞ்சதுக்கு கேப்ப மாவு.
ஆ. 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 ஆ.
அரே அண்ணாச்சி.
சொல்லு.
கேப்ப மாவு கொடுத்து, புளிச்சு போன கஞ்சி, செட்டியார் வீட்டு ஆயா எனக்கு ஊத்திச்சு.
ஆ. ஆ.
அதுக்கு நான் அம்மி பொழிஞ்சு கொடுத்தேன்.
ஆ.
அரே அம்மி பொழிஞ்சு கொடுத்தேன். அப்படியே வந்து சந்தை சுத்தினேன் சாமி, மேலூர் சந்தை இருக்குல்லே, சந்தை.
ஆமா.
சுத்தினேன் சாமி நானு.
ஆ.
அரே சுத்தி வந்து, அரே என் மில்லுக்கு வரும்போலே.
ஆ.
அரே அண்ணாச்சி.
ஆ. அழுவக்கூடாது, அழுவக்கூடாது.
அரே மூணு பேர் தொடர்ந்து வந்து, கொரத்தி இருக்க அழகா பார்த்து, பின்னாடியே வந்து, உன் கூட்டம் பூரா அங்கதான் இருக்கு, உனக்கு கஞ்சி போறேன்னு சொல்லி வான்னு சொல்லி கூட்டி போய்.
ஆ. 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 எந்த ஊர்ல?
தெக்கிப்பட்டி.
ஆட்டுக்கொட்டத்துக்குள்ளே கொண்டு போய், அரே அந்த காலத்து பட்ட சாராயம் எனக்கு ஊத்தி கொடுத்து, நான் தெரியாம, எனக்கு 14 வயசு குஞ்சு சாமி, எனக்கு என்ன தெரியும்? நான் குடிச்சு மதிமயக்கம் ஆயிட்டேன். என்னை அழிக்க பார்த்த நேரத்துல நான் உடங்கல தூக்கிட்டு போயிட்டேன் அண்ணாச்சி. ஆனா என் பேரு அழிஞ்சேன்னு எனக்கு சொல்லுவேன். நான் அழியா பத்தினி, அதனாலதான் சொப்பிட்டு வந்தேன் அவங்களுக்கு. அண்ணாச்சி, இருந்தா இந்த ஊரு ஊரா சுத்தி வருவேன், செத்தா இந்த மேலூர் சீமைக்கு தெய்வமா பேர் விளங்குவேன்னு சொப்பிட்டு வந்தேன். நான் செத்தேன்னா ஏழு ஏழு தலைமுறைக்கும் இழப்பாட நாதி இருக்காதுடான்னு சொல்லிட்டு வந்தேன். நான் அழிச்சு விட்டேன். இங்க வந்தேன் அண்ணாச்சி, எங்க ஆயா வந்து பார்த்து, எங்க ஆயாட்ட வந்து சொன்னதுக்கே, பிள்ளை அழுக்கு அடைஞ்சு வந்துருச்சு, போய் குளிக்க வச்சு கூட்டி வா சொல்லி, குளிக்க வச்சு கூட்டி வந்தேன்.
அழுவக்கூடாது.
சொல்லு. ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்து, என் பொட்டில மடியில படுக்க வச்சு என்னை தாலாட்டு பாடி, எங்க ஆயா பொட்டில எங்க அண்ணே மூத்த அண்ணே உளிய வச்சு அடிச்சிருச்சு சாமி. அரைக்குறையா இருந்துச்சு என் உசுரு. மூடி போட்டு உங்காலே வட்டக்குழி தோண்டுவாங்க, நெட்டுக்குழி, எங்க சாதியிலே வட்டக்குழியை தோண்டி நீ குத்து வச்சே, ஒருத்திய குத்த வச்சு என் கட்டை விரலையும் முடியும் தெரியுற மாதிரி அரைக்குறையா உசுரு போல அண்ணாச்சி. என் உசுரு போலே. ஆடு மேய்ச்சு, ஆடு மேய்ச்சு, கள்ள வீட்டு அண்ணாச்சி வந்து வயசான கிழவி, ஆறு பொம்பளை பிள்ளை அதுக்கு. அப்ப ஒரே ஒரு ஆடு மட்டும் தப்பி போய் நின்னுச்சு. அதை பத்த வந்துச்சு. நான் அணத்துனேன், யாரா ஒரு பொம்பளை பிள்ளை அணத்துது அப்படின்னு வரும்பளே, அது கால்ல கட்டை விரல தட்டுச்சு. என் முடிய பார்த்து கொத்தி யாரோ இருக்குன்னு தோண்டி தூக்கி, நீ யாருமான்னு கேட்டாங்க. என்னால சொல்ல முடியல. எனக்கு கொஞ்சோண்டு பானி வாயில ஊத்து சொப்புனே, கொஞ்சோண்டு ஊத்துச்சே. நான் உசுறு போச்சு. என்னை நல்லடக்கம் பண்ணி ஒரு கல்லு தூக்கி வச்சுச்சே. இந்த கல்லு இன்னைக்கு வளர்ந்து நிக்குது. அண்ணாச்சி, அன்னைக்கு நைட்டே போய் அவங்களுக்கு ஒரு வாக்கு சொல்லி வந்தேன். அண்ணாச்சி, ஆறு பொம்பளை பிள்ளைக்கு அது அப்புறம் ஏழாவது ஆண் வாரிசு உன் கர்ப்பை வாசல்ல நான் கொடுக்குறேன், உனக்கு பட்டி பெருகி பால் பானை பொங்க வைக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு நல்லா இருக்காங்க. என்ன ஐயா, நம்மளுக்கு செஞ்சவங்களுக்கு நம்ம ஒரு மடங்கு தூக்கி செய்யணும்.
மேலூர் சீமையில எப்படி பேர் வழங்குறேன்னு.
மேலூர் சீமையிலே தெய்வமா பேர் வழங்குறேன்னு.